ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இது நம்மளுடைய ஓட்டிங் அனாலிசிஸ் வீடியோ. ஸோ ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா யார் யாரெல்லாம் முன்னிலை அடிச்சிருக்கா, யார் யாரெல்லாம் பின்னடைவை சந்திச்சிருக்கா அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். என்னடா அது கெட்டப்லாம் பயங்கரமாக இருக்குது, திடீர்னு என்ன அப்படின்னு இல்லைங்களா? ஆமாங்க, ஸ்கூல் காலேஜ் கெட்டப்பில். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேறு லெவலில் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது. ஆக்சுவலாக எங்களுக்கு டாஸ்க் வந்து சின்ன குழந்தை நினச்சி தான் ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. காலேஜ் அப்படிங்கிறது தெரியாமல் போயிடுச்சு. இவங்க வந்து காலேஜில் வந்து மியூசிக் எடுக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரிம் ஆச்சு பண்ணியிருக்கலாம். இவங்க குழந்தை நினச்சி வந்து விளாண்டுருக்காங்க. பட் இது வந்து ஸ்கூல் ஹை ஸ்கூல் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் இந்த டாஸ்கோடைய ஃபெயிலியர் அங்கேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் எல்லா சீசன்லேயும் ரொம்ப ஃபன் இருக்கும். இந்த சீசனில் அந்த ஃபன்னு கொஞ்சம் கம்மி தான். ஸ்கூல் டாஸ்கில் வன்மம் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். அதாவது அடித்து நகர்த்துவாங்க. அந்த டீச்சிங் கிளாஸ்லேயே வந்து இப்படிலாம் வந்து குரூப்பிசம் பண்ணுறாங்க, இப்படிலாம் வந்து இது பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி போட்டு பொழப்பாங்க. பட் அது வந்து இந்த வட்டம் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. நான் அதுவும் டவுன் இந்த வட்டம் சீ சீசனில் அப்படிங்கிறதுனால அப்படியே கொஞ்சம் இழுத்துக்கிட்டே போகிறாங்க அப்படிங்கிறது தான். சரி, இவங்க என்ன இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணிட்டாங்க இந்த twenty four bar seven live அடுத்து நீங்கள் அப்டேட்டே பண்ணலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருக்குறள் கிளாஸ் வந்து நடக்குது. கனி வந்து இது பண்ணுறாங்க. ஸோ வழக்கம் போல் ஒரே இதுதாங்க, திருக்குறளை திருப்பி சொல்லு. அது ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு ஸ்டைலில் சொல்கிறாங்க. அரோரா பாடிட்டே சொல்கிறாங்க. நம்ம கம்யூனிட்டி ரஜினி மாதிரி சொல்கிறாப்புல, எம்ஜிஆர் மாதிரி சொல்கிறாப்புல, கானா வினோத் வந்து பாடிக்கிட்டே சொல்கிறாப்புல. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் இம்ப்ரூவைசேஷன் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். பட் இருந்தாலும் எனக்கு என்ன ஒரு டவுட் ஆகி போச்சு அப்படின்னா, இது திருப்பி திருப்பி இவனுங்க வந்து ஒரே பேட்டர்னில் இந்த கேம் வந்து இருக்குது. அடுத்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நகரல் மாட்டவே மாட்டேங்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு பக்கம் என்னன்னா, பார்வதியை பிக் பாஸ் வந்து ஸ்டூடெண்ட்டாக உள்ளே போட்டிருந்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் களை கட்டியிருக்கும். மேபி கனி வந்து அப்போ குரூப்பிசம் எக்ஸ்போஸ் பண்ணால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இப்போ பார்வதி இல்லாமல் என்ன நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுவீங்க, நாங்கள் இப்படி ஆடலை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லலாம். இல்லை, நான் சொல்கிறேன், ஒரு ஐடியா சொல்கிறேன். தமிழில் அது பண்ண முடியாது. பட் அதில் வந்து வேற மாதிரி ஒரு செய்யுள்ள இலக்கண உரை அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று போட்டு இதுக்கு இது அதுக்கு அது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்டர்னில் அவங்க கொண்டு போயிருந்தாங்கன்னா மேபி நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். சரியா? அப்புறம் மாரல் சயின்ஸ்னு ஒன்று அற்புதமாக ஒன்று கிடச்சிச்சு நம்ம பிரஜனுக்கு. அவர் வந்து ஒயில்டு கார்டுலேருந்து வந்திருக்காரு. அவர் எல்லாம் அடிச்சு நொறுக்கிடலாம். கனி குரூப்பிசம் எல்லாத்தையும் வந்து, ஏன்னா எல்லா ஸ்டூடெண்டாக இருக்காங்க. சபரிலாம் இருக்கான் ஸ்டூடெண்ட்டாக, எஃப்ஜே இல்லை சபரி இருக்கான், ரம்யா இருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். பட் அவரும் பண்ணாமல் நீங்கள் ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா ஓடுங்க, சைக்கிள் ஓட்டுங்க, ஜாலியாக வந்து ஆடுங்க, நீங்கள் பாடுங்க அப்படின்ற மாதிரி மாரல் சயின்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட கேடுகட்ட சயின்ஸாக தான் வந்து பண்ணிட்டு இருந்தார். கேரக்டர் நல்லா பண்ணுறாரு. ஆனால் அவர் எடுத்திருக்க அந்த ஒரு மாரல் சயின்ஸுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தாரான்னு கேட்டீங்கன்னா பிரின்சிபல் கொடுக்கல. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெயிலியர்ஸ் வந்து இந்த டாஸ்க் இருக்கனால இந்த டாஸ்க் வந்து இப்போ போதும்பா ஸ்கூல் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டார் பிக் பாஸ். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெஸ்ஸை போட்டு சுற்றி கிடக்காங்க. அவ்வளோதான், இந்த டாஸ்க் வந்து இன்னையோட முடிஞ்சிருச்சா. நாளைக்கும் வந்து இதே மாதிரி தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கிளாஸ் போவோம். வர வழக்கம் போல் அமித் பார்கவ் ஆரம்பிப்பார், கனி ஆரம்பிப்பாங்க, மாரல் சயின்ஸ் இந்த ஆள் வருவாப்புல. மூணு கிளாஸ் தான். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. நேற்றுலாம் மாரல் சயின்ஸ் பிரச்சனை எடுத்தது எபிசோட்லேயே வரல ஒன் ஹவர். அப்போ எந்த அளவுக்கு எடுத்துருப்பாரு பாருங்க அந்த கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி தான். சரி, இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் என்ன இருக்குது ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்றுத்துக்கு ஒன்று சலைச்சதுமா இல்லை அப்படின்ற மாதிரி அன்அஃபிஷியலில் ஃபர்ஸ்ட் இடத்துல இப்போ நம்ம விக்ரம் தான் இருக்கார், விக்கல்ஸ் விக்ரம். ஸோ அவருடைய ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் ஓட்டுகள், பதினாறு சதவீதம் வாக்குகள் வச்சிருக்காப்புல. திவ்யா அடுத்த இடத்துல இருக்காங்க, நாற்பத்தி எட்டாயிரம் ஓட்டுகள். கிட்டத்தட்ட அவருக்கும் இவருக்கும் டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸே ரொம்ப போயிடுச்சு. அடுத்து கமுதி நாற்பத்தி ஏழாயிரம் பின்னாடி துரத்தினே வராப்புல திவ்யாவை. பார்வதி நாற்பத்தி ஏழாயிரம் பின்னாடி துரத்திக்கிட்டே வராங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். சரியா, பர்சன்டேஜ் அதே மாதிரி தான் இருக்குது, முன்ன பின்ன இருக்குது. திவ்யா, கமருதீன், பாரு மூன்று பேர் டஃப் ஃபைட்டு அன்அஃபிஷியலில். சரியா, அன்அஃபிஷியலில் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப்பு, அது நெருங்கவே முடியல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து பிரஜன், பிரஜன் பொறுத்த வரைக்கும் உள்ள வருவார் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ அமித் வந்து ஓவர் டேக் பண்ணிட்டார் அன்அஃபிஷியலில். சரியா, அமித்தோடைய பெர்ஃபார்மன்ஸ் இந்த இதில் சூப்பராக தான் இருக்குது. அதனால மேபி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட் கிடைக்குதா அப்படிங்கிறது தெரியல, பார்ப்போம். அடுத்து நம்ம அரோரா, அரோரா பின்னுறாங்க. பிரஜனும் ஓரளவு கேரக்டர்ல இருக்காரு, பட் ஆனால் சரியா பண்ணலங்கிறது ஒரு பக்கம். சாண்ட்ரா சுத்தமாக இந்த டாஸ்கில் பர்ஃபார்மன்ஸ் இல்லை. கனி தமிழ் டீச்சராக நல்லா இருக்காங்க, மேபி அவங்களுக்கு ஓட்டு வந்து இனிமேல் நாளைக்கு ஏறும்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணி பார்ப்போம். வியானா அவர்கள் ரொம்ப கம்மியாக கீழே வந்துட்டாங்க. அதுக்கடுத்து நம்ம ரம்யா இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரில் யாரை தூக்குவாங்க அப்படிங்கிறது தெரியல, மேபி வியானாவா ரம்யாவா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் கனியை தூக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, ஏன்னா அவங்களுக்கும் பெருசாக ஓட்டு வந்து இல்லை. இந்த டாஸ்க்கு அவங்களுக்கு அஃபிஷியல் ஓட்டிங்கில் நல்ல ஒரு விஷயம் வந்து எடுத்து கொடுத்துருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஓகேவா, நான் நம்பாமலாம் இல்லை, நான் நம்புகிறேன். பட் இந்த வேரியேஷன் இங்கே ரொம்ப ஹியூஜாக டவுன் ஆகுது அன்அஃபிஷியல், இவ்வளோ கம்மியாக இருக்கக்கூடாது. சரியா, இன்னொன்று மேலே இருந்து ஒருத்தன் இறக்குவாங்க டவடா டவடான்னு எலிமினேஷன் அப்படின்னு ஒன்று, அந்த மாதிரி யார் இங்கே இறக்குறதுக்கு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அமித் பார்கவ் இருக்காரு. அமித் பார்கவும் சான்சஸ் இருக்கு தூக்குறதுக்கு, ஆனால் ரொம்ப டிஃபரன்ஸ்ல இருக்காரு அமித் பார்கவ். திவாகரே தூக்குனாங்க நாலாயிரத்துல இருந்து, திவாகர் கீழே இறங்கி தூக்கலையா? அந்த மாதிரி நம்ம வந்து அப்படிலாம் யோசிக்க முடியாது. பட் இருந்தாலும் சொல்றேன். சரி, இப்போ இவங்களுடைய பெட்டர்மெண்ட் ஆஃப் the game என்னவா இருக்குன்னு பார்ப்போமா. இப்போ விக்ரமுக்கு ஏற்கனவே சூப்பராக பண்றாரு இந்த டாஸ்க்கு, அதனால அவர் வந்து உடைக்கவே முடியாது, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்காப்புல மனுஷன். சரியா, அவர் என்னதான் வந்தாலும் இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல எடுத்துட்டு இந்த வாரம் வர்றதுக்கு ரொம்ப டஃப். ஏன்னா அவருக்கும் இந்த டாஸ்க்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கு, அவரை பார்த்து மக்கள் வந்து ஓட் பண்ணுவாங்க. ஸோ அவருக்கு கண்டிப்பாக வந்து ஓட்ஸ் இருக்கு. ஓகே, அடுத்து திவ்யா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோவா இல்லை. பட் எதுக்கு ஓட்டு போடுறாங்க எனக்கும் தெரியல. சரியா, ஏன்னா ஒண்ணுமே பண்ணல. மொதல் வாரம் வந்து ஆ ஊ கத்துனதோட சரி, அதுக்கடுத்து என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி சும்மா பேசிட்டு இருக்கு. அதுக்கு இவ்வளோ இவ்வளோ ஓட்டுன்னு தெரியல. கமருதீன் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க்கை பர்ஃபார்ம் பண்ணுறான். அதனால கமருதீன் வந்து இன்னும் கொஞ்சம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திவ்யா என்ன இறங்குறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. பாருக்கு வார்டன் கொடுத்ததுனால அந்த அளவுக்கு வந்து ஏற மாட்டாங்க, அவங்க ஸ்டேபிளாக தான் இருப்பாங்க. ஸோ அதே இடத்துல இருக்க முடியும். அமித் நல்லா விறுவிறுன்னு முன்னேறி வந்துட்டு இருக்காரு. ஆனால் பார்வை முடிக்க முடியாது அன்அஃபிஷியலில், பார்வோட கீழே தான் இருக்காரு. ஆனால் வந்துட்டார். ஏன்னா அவருடைய அந்த டீச்சிங் வே நல்லா இருந்தது, அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது, அவருடைய அந்த கேரக்டரும் நல்லா இருந்தது. அது கூட அவருக்கு பிறந்தநாள் வேறு, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டாக இருந்தது. ஸோ அதனால் அதெல்லாம் வந்து நம்ம பாராட்டணும். அடுத்து பிரஜன் சூப்பர், அவருக்கும் வந்து இனிமேல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் our moral சயின்ஸை கொஞ்சம் பார்த்து வேற மாதிரி ஏதாவது யோசிச்சாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி தோணுது எனக்கு. ஓகேங்களா? ஸோ அது மட்டும்தான் எனக்கு இடிக்குது அங்கே நம்ம பிரஜன் கிட்ட. சரி, அதை மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அரோரா எடுத்துக்கிட்டா சூப்பராக பண்ணுறாங்க. அவங்களுக்கு இன்னும் ஓட்ஸ் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மிடில் இருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கான அந்த வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற, ஏன்னா நல்லா பண்ணுறாங்க. பாட்டல் பாடல் வந்து பாடம் விழுது, அந்த பாட்டு வரியிலேயே அப்படி கவிதை சொல்கிறது, பாட்டு வரியிலே திருக்குறள் சொல்கிறது, இந்த மாதிரிலாம் ஒரு யூனிக்கான ஒரு டேலண்ட் இருக்குது. எல்லாத்தையும் வந்து அப்படியே கவர்ற லெவலுக்கு பாட்டு பாடிடுறாங்க. அதெல்லாம் நல்லா இருக்கு. சாண்ட்ரா சுத்தம் வேஸ்ட்டு. சரியா, இந்த டாஸ்க்கு திவ்யா சாண்ட்ராலாம் வந்து சாண்ட்ராக்கு இன்னும் கீழே தான் போகணும். கனியோட கனி நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. மேபி கனி நாளைக்கு சாண்ட்ராவை முந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கடைசியாக லாஸ்ட் வியானா ரம்யா. வியானா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, பட் கிரிஞ்சாக இருக்குது. அதனால் அது இங்கே செட் ஆகலை. ஓகே, அவங்க வந்து இந்த அமித்தை ஓட விட்டதெல்லாம் வந்து மக்கள் செம்ம ஹேட்டில் இருக்காங்க. ஸோ ஓட்டு வந்து ரொம்ப கம்மியாக போட்டுருவாங்க. ரம்யா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஷட்டிலாக இருக்குது பெர்ஃபார்மன்ஸ். சூப்பர்னு சொல்ல முடியாது, ஒன்றுமே பண்ணலன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ இதுதான் அன்அஃபிஷியல் ஸ்டேட்டஸ். அஃபிஷியல் என்ன, விக்ரம் தான் முதல் இடத்துல. அதில் என்ன உங்களுக்கு டவுட்டு? விக்ரம் முதல் இடத்தில் சும்மா செம லீடிங் போல. அதுக்கடுத்து ரொம்ப கேப்புக்கு அப்புறம் தான் கமருதீன் இருக்கார் ரெண்டாவது இடத்துல. முதல் பாரு இருந்தாங்க ரெண்டாவது இடத்துல, இப்போ கமருதீன் வந்திருக்காரு. மூன்றாம் இடத்துல பாரு இருக்காங்க. நாலாவது இடத்துல நம்ம திவ்யா இருக்காங்க. அஞ்சாவது இடத்துல நம்ம பிரச்சன் இருக்காரு. ஸோ இதுதான் அஃபிஷியல் ஸ்டாண்டிங்ஸ். அஞ்சு வந்துருச்சு. ஆனால் அன்அஃபிஷியல் அமித் இருக்காரு, தெரியல. மேபி நாளைக்கு காலையில் அது மாறுமா, அந்த ரிஃப்ளெக்ஷன் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஓகேவா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. மீண்டும் சூப்பரான அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.